வணக்கம் நண்பா, இது உங்கள் ரெஸ்லிங் ஃபேமிலி 2.0. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, உங்களுடைய ஜிந்தர் மகால் வந்து ரிட்டன் வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இன்டர்நெட்டில் ரொம்ப ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் ஜிந்தர் மகால் வந்து கன்ஃபார்மாக வந்து 100% வந்து WWEக்கு ரிட்டன் வரப்போகிறாரு. எப்போ ரிட்டன் வரப்போகிறாரு அப்படின்னா, சர்வைவர் சீரீஸில் வந்து நம்மளுடைய ஜிந்தர் மகால் வந்து ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமான சோர்சஸில் வந்து சொல்லப்படுது. அது இல்லாமல் WWE தரப்புல வந்து இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சொல்லாமல் வந்து நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. அதாவது என்ன விஷயத்தை வந்து WWE வந்து சொன்னாங்க அப்படின்னா, இப்போ சர்வைவர் சீரிஸுக்கான ஆல்மோஸ்ட் வந்து எல்லா டெக்கரேஷன் அது ஸ்டேஜ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சாலும் அந்த ஸ்டேஜ் ஒர்க்கில் வந்து ஒவ்வொரு ரெஸ்லரோட அந்த ரிட்டனுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணுவாங்க. அது லைட் செட்டிங்காக இருக்கட்டும், அது இல்லாமல் தீம் சாங் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ப்ளே பண்ணி பார்ப்பாங்களா. அதே மாதிரி இப்போ வந்து நம்முடைய ஜிந்தர் மகாலோட அந்த ஒரு தீம் சாங் வந்து ப்ளே பண்ணி பார்த்துருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் நம்முடைய WWE வந்து நம்முடைய ஜிந்தர் மகாலை வந்து அதாவது WWE விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் ரிலீஸ் செய்யப்பட்ட அந்த ரெஸ்லரோட அந்த ஒரு தீம் சாங் வந்து எதுக்கு அந்த இதில் வந்து ப்ளே பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் வந்து இங்கே வந்து நோட் பண்ணப்படுது. அப்படின்னால கண்டிப்பாக வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய ஜிந்தர் மகால் வந்து 100% வந்து ரிட்டர்ன் வரப்போறாரு. அது இல்லாமல் நம்முடைய ஜிந்தர் மகால் வந்து அவரோட சோஷியல் மீடியா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Jinder Mahal is coming back அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்ஷன் வந்து இப்போ வந்து நம்முடைய ஜிந்தர் மகால் வந்து அந்த ஒரு ஸ்டேஜ்னு நான் சொன்னாலும், அதாவது சர்வைவர் சீரிஸ்க்கான அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஒரு ஸ்டேஜ், அது இல்லாமல் அவரோட தீம் சாங்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்ல அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்கோட நம்முடைய ஜிந்தர் மகால் வந்து வச்சிருக்காரு. அதாவது ஜிந்தர் மகால் கம்மிங் பேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் WWEக்கு தான் ரிட்டர்ன் வரப்போறாரு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டாரு. அதனால் 100% வந்து நம்முடைய ஜிந்தர் மகாலோட ரிட்டர்ன் வந்து நம்ம வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து எதிர்பார்க்கப்படுதுன்னா, நம்முடைய ஜிந்தர் மகால் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டு எப்படியும் ஒரு 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் நம்முடைய ஜிந்தர் மகாலை பற்றின எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை. அது இல்லாமல் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க் என்ன அப்படின்னா, நம்முடைய ஜிந்தர் மகால் WWE வந்து சாம்பியனாக இருந்ததை விட அதிகமான வியூவர்ஷிப் வந்து கிடைச்சிச்சானாலும் இப்போ நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து சாம்பியனாக இருக்கிறப்ப அதிகமான வியூவர்ஷிப் போல, அதாவது 1 மில்லியன் கூட ரீச் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியெல்லாம் வச்சாங்க. அதனால் இப்போ வந்து நம்முடைய ஜிந்தர் மகால் வந்து சர்வைவர் சீரிஸ்க்கு வந்து ரிட்டர்ன் வரப்போறாரு. இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. WWEயோட உமன்ஸ் டாப் 1 ஸ்டார் யாருன்னா அது நம்முடைய லீவ் மார்கனும் ஒரு ஆள் தான். இப்போ வந்து நம்முடைய லீவ் மார்கனை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் அப்டேட் வந்து இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது லீவ் மார்கன் வந்து இன்ஜுரினால வந்து அவங்களோட சாம்பியனை வந்து தோத்துட்டு நம்முடைய லீவ் மார்கன் போனவங்க தான். இப்போ வரைக்கும் நம்முடைய லீவ் மார்கனை பற்றி எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை. அது இல்லாமல் நம்முடைய லீவ் மார்கனோட ஃபேன்ஸ் எல்லாமே வந்து என்ன கேட்டாங்கன்னா, அதாவது லீவ் மார்கன் வந்து எப்போ ரிட்டர்ன் வருவாங்க அப்படி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நம்முடைய லீவ் மார்கனுக்கு வந்து இன்ஜுரி மட்டும் ஆகாமல் இருந்துச்சுன்னா சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய லீவ் மார்கனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்ச் வந்து WWE வந்து கொடுக்குற மாதிரி தான் இருந்தாங்கன்னா, ஆனால் லீவ் மார்கனுக்கு வந்து இன்ஜுரி ஆனதால அந்த பிளானை எல்லாமே நம்மளோட WWE வந்து அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ வந்து நம்முடைய லீவ் மார்கன் வந்து மெடிக்கலி வந்து இப்போ வந்து கிளியர் ஆகிட்டாங்களா, அதாவது அவங்களோட இன்ஜுரி ஆனதால தான் போனாங்க. இப்போ திரும்பி வந்து அவங்க இன்ஜுரி எல்லாமே வந்து க்யூர் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து நம்முடைய லிவ் மார்கன் வந்து அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் வந்து அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து இப்போ சொல்லப்படுது. அதனால் நம்மளுடைய லிவ் மார்கன் வந்து ராயல் ரம்பிள், அதாவது 2026 நடக்க போகிற அந்த ராயல் ரம்பிளுக்கு வந்து நம்மளுடைய லிவ் மார்கன் வந்து சஸ்பென்ஸ்லி ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ அதிகமாக சொல்லப்படுது. ஆனால் நம்மளுடைய லிவ் மார்கனுக்கு வந்து மெடிக்கலி வந்து அவங்களோட எல்லா இன்ஜுரியும் வந்து கிளியர் ஆயிடுச்சு. அதனால் 100% வந்து நம்மளுடைய லிவ் மார்கன் வந்து 2026 நடக்க போகிற ராயல் ரம்பிளுக்கு வரப்போகிறாங்க. இது வந்து நம்முடைய லிவ் மார்கன் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ். உங்களோட ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ வந்து ஒரு போஸ்ட்டை வந்து அவரோட சோஷியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. அதில் அந்த ஒரு ஃபோட்டோவில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸு, அவங்களோட ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அவரோட 2 குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைகளை வந்து அந்த ஒரு ஹார்டின் சிம்பிள் போட்டு மறைச்சிருக்காங்க. ஏன்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் எப்பயுமே வந்து அவங்களோட ஃபேமிலியிலும் இருக்கிற மாதிரி எந்த விதமான ஒரு புகைப்படத்தையும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அப்லோட் பண்ண மாட்டார். இந்த தாட்டி வந்து முதல் முறையாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ வந்து அவரோட ஃபேமிலியோட இருக்க மாதிரி இருக்காங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து எத்தனை குழந்தைகள் அப்படின்னு தெரியும். அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து 6 குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது வந்து கடைசியாக இருக்குது, கடைக்குட்டியான 5 6ன்னு நினைக்கிறேன், அநேகமாக அதான் இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கனால 5வது குழந்தைகள் இல்லை 6வது குழந்தைகளா. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டாக, அதாவது இப்போ வந்து நம்மளுடைய John Cena வந்து அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து சர்வே சீரிஸில் வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. யாருக்கு அகேன்ஸ்டாக வந்து அவரோட டைட்டிலை வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாருன்னா நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்காக டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. ஏன்னா இப்போ வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ அவர் ஐசி டைட்டில் வந்து ஜான்சனாட்ட தோத்துட்டார். அதனால் ரீமேட்ச் கேட்குற விதமாக இப்போ சர்வீஸ் சீரிஸ் வந்து நம்முடைய ஜான்சனாக்கும் நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்குமான ஐசி டைட்டிலுக்கான மேட்ச் நடக்க போகுது. இதில் வந்து நம்முடைய John Cena வந்து வெற்றி பெறுவாரா, அவரோட ஐசி டைட்டில் வந்து திரும்பி அவரே வந்து ரீடைன் பண்ணுவாரான்னு கேட்டால் அவர் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதாவது நம்முடைய WWE வந்து இப்போ என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய John Cena வந்து அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து தோக்குற மாதிரி தான் இப்போ வந்து நம்ம WWE வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது நம்முடைய John Cena வந்து அந்த சர்வீஸ் சீரிஸை வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட வந்து அந்த டைட்டில் வந்து தோற்றுருவாராம். ஏன்னா நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ஃபியூச்சர் ரெஸ்லர் அப்படிங்கிறக்காக அவரை வளர்த்து விடணுமே அப்படிங்கிறக்காக இந்த ஒரு முயற்சியை வந்து நம்மளுடைய WWE வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் நம்முடைய John Cena வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரா. சரி, இது மாதிரி நான் சர்வீஸ் சீரிஸில் வந்து நான் டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட நான் தோத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டானே. ஏன்னா இப்போ வந்து என்ன, இப்போ நம்முடைய ஜான்சனோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் டூரில் வந்து ஒரு ரெஸ்லர் வந்து ஒரு தாட்டி மோதிட்டாருன்னா திரும்பி ரிப்பீட்டடாக வந்து ரெண்டாவது தாட்டி வந்து நம்முடைய John Cena கூட வந்து மோதக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ். ஆனாலும் திரும்பி நம்முடைய John Cena கூட வந்து எதுக்கு வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ரெண்டாவது தாட்டி மோதணும் அப்படின்னா, ஏன்னா நம்முடைய John Cena வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வளர்த்து விடணும் அப்படிங்கிறக்காக ரெண்டாவது தாட்டி வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து நம்முடைய John Cena கூட வந்து மோதுறாரு. அதனால இப்போ நம்முடைய ஜான்சனாக்கும் நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் இப்போ சர்வீஸ் சீரிஸில் வந்து ஐசி டைட்டிலுக்கான மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய John Cena வந்து அவரோட ஐசி டைட்டில் வந்து தோற்று நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து வளர்த்து விட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. இப்போ இந்த மேட்ச்சில் சர்வீஸ் சீரிஸில் வந்து தோத்துட்டு அதுக்கப்புறம் டிசம்பர் மந்த் 13ஆம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து ஒரு மேட்ச் இருக்குது. அது வந்து அதிகபட்சமாக வந்து நம்மளுடைய ஜே உசோ தான் வந்து அந்த லாஸ்ட்டு அந்த ஒரு ஜான்சனோட அந்த ஒரு ரன்னில் வந்து நம்முடைய John Cena கூட வந்து நம்முடைய ஜே உசோ தான் வந்து மோத போகிறாரு அப்படிங்கிற அதிகமாக சொல்ல போனீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த ராயல் ரம்பில் வந்து நம்மளுடைய John Cena வந்து எலிமினேட் பண்ணது, ராயல் ரம்பில் எலிமினேட் பண்ணது யாருன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய ஜே ஊசோ தான். அதே இப்போ கடைசி நம்முடைய ஜான்சன் அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் டூர், இது வந்து டிசம்பர் மந்த் நடக்க அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் டூரில் வந்து இது நம்முடைய ஜான்சனா வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து க்ளீனாக வந்து அந்த மேட்ச்சில் வந்து பின் பண்ண போகிறார். அதாவது ஃபஸ்ட்டு நம்முடைய ரிட்டையர்மெண்ட் டூர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்முடைய ஜான்சனாவை எலிமினேட் பண்ணது, தோக்கடிச்சது ஏன்னா நம்முடைய ஜே ஊசோ தான். அதே இங்கே முடிய அந்த ரிட்டையர்மெண்ட் டூர் வந்து முடிய போகிறப்போ நம்முடைய ஜான்சனா வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து க்ளீனாக வந்து அந்த மேட்ச்சில் வந்து தோக்கடிச்சு நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோட நம்முடைய WWE வந்து வழி அனுப்பிச்சு விட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து நம்முடைய ஐசி டைட்டில் வச்சிருக்க நம்முடைய ஜான்சனா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட வந்து தோக்காமல் அந்த ஐசி டைட்டில் அவரே வந்து வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு திரும்பி அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கும் போய் மோதலானாலும் அந்த இடத்துல வந்து மோத போகிறாருன்னா அதுதான் அவரோட ஜான்சனோட கடைசி மேட்ச் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து அவரை வந்து வின் பண்ண வைக்காமல் தோக்க வச்சு நம்முடைய ஜான்சனை வந்து வழி அனுப்பக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த ஒரு பிளானை வந்து நம்முடைய WWE வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அதனால் நம்முடைய ஜான்சன் வந்து அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது 1% கூட கிடையாது. நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ தான் திரும்பி வந்து அகைன் வந்து ஐசி டைட்டில் வந்து வின் பண்ண போகிறாரு. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய ஜான்சனை கூட வந்து யார் மோதுறாங்களோ அவங்கள வந்து க்ளீனாக அந்த இதில் வந்து பின் பண்ணி நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோட நம்முடைய WWE வந்து வழி அனுப்பிச்சு விட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நம்முடைய ஃபைனல் பாஸான ராக் வந்து ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த 2025 முழுக்க முழுக்க நம்முடைய ஜான்சனாவுக்கான வருஷமாக வந்து WWE வந்து ஒதுக்கிட்டாங்க. ஜான்சனாவுக்காக எல்லா விஷயத்தையுமே நம்மளோட WWE வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ ஜான்சனா வந்து அந்த ஒரு ஹீல்டன் பண்ணது பண்ண வச்சதுன்னா நம்முடைய முழுக்க முழுக்க நம்முடைய ராக்கு தான். ராக்குனால தான் நம்முடைய ஜான்சனா வந்து 70 டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆனார். அது இல்லாமல் நம்முடைய ஜான்சனா கூட அந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து கடைசி அந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து நம்முடைய ராக்கோட அந்த ஒரு என்டர்ஃபேர் இருக்கணும். ஏன்னா ஜான்சனாவால் தான் நம்முடைய ராக்கால தான் நம்முடைய ஜான்சன் வந்து சாம்பியன் வின் பண்ணால் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக தெரிஞ்சாரனால இது கடைசியில் வந்து நம்முடைய ஜான்சன் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ நம்முடைய ஜான்சனாவுக்காக நம்மளுடைய ராக்கோட ஏதாவது ஒரு இன்டர்ஃபேர் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்மளுடைய WWE வந்து பிளான் பண்ணுறாங்களா. அதனால் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஜான்சன் நடக்கிற அந்த ஒரு மேட்ச் வந்து நம்முடைய ராக்கோட ரிட்டன் கூட மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. அப்படி நம்முடைய ஜான்சனாவுக்கு நடக்கிற அந்த ஒரு சர்வீஸ் சீரிஸில் மேட்ச்சில் வந்து நம்முடைய ராக் ரிட்டன் வரலன்னா சாட்டர்டே நைட் மெனியூல வந்து நம்முடைய ராக் வந்து ரிட்டன் வருவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து இப்போ சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய ஜான்சனோட அந்த கடைசி அந்த நம்முடைய ஜான்சனோட அந்த கடைசி அந்த ரிட்டையர்மெண்ட் டூரில் வந்து எப்படி வந்து நம்முடைய ராக் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தாரோ அதே மாதிரி நம்முடைய ஜான்சனை வந்து கடைசி மேட்சை வந்து விளாண்டு ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறப்போ அந்த இடத்துல நம்முடைய ராக் வந்து இருக்க போகிற ராக் வந்து இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னோஸோடையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையோடும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்டோடையும் நம்முடைய ஜான்சனாவை வந்து நம்முடைய ராக்கை வந்து வழி அனுப்பி விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் ராக்கும் அது இல்லாமல் சக ரெஸ்லர் வந்து நம்முடைய ஜான்சனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை வந்து செலுத்தி தான் ரிட்டையர்மெண்ட் ஆக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா நம்மளுடைய ஜான்சனா வந்து WWEல இன்னும் 2 மேட்ச் தான் விளையாட போகிறாரு. சர்வீஸ் சீரிஸ், அதுக்கப்புறம் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், அதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா வந்து WWE வந்து ஃபைட் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜான்சனா வந்து அஃபிஷியலி வந்து சொல்லிட்டார். அதனால் ஜான்சனா வந்து WWEல வந்து எத்தனை பேர் வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.